பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் ஆனந்தம் பொங்க, ஆசி பொங்க, சகல ஐஸ்வர்யங்களும் பொங்க வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பொங்கல் அன்று எளிய முறையில் நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்வது எப்படி, கணபதி பூஜை செய்வது எப்படி, சூரிய பூஜை செய்வது எப்படி என்பதை சொல்கிறேன். மிக முக்கியமாக நோட் பண்ணிக்கங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எல்லாமே தெரியும். சிட்டியில் இருக்கக்கூடிய கிராமவாசிகள் அனைவருக்கும் நல்லாவே தெரியும். அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, இது தமிழர் வழிபாடு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு முறை இருக்கும். நான் இதை யாருக்கு சொல்ல வரேன்னா, சிட்டியில் இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும், பொங்கலெல்லாம் வாசல்லாம் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணி அன்னைக்கு தை திருநாளன்று தெய்வங்களையும் தேவதைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் உங்கள் இடத்திற்கு அழைக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்துங்கள். முதல்ல இந்த ஆண்டு சூரிய ஆண்டுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். உலகத்தில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய முதல் இனம் நம் தமிழ் இனம். அதுவும் தை திங்கள் என்பதே சூரிய பொங்கல் என்று தான் சொல்லுவார்கள். சூரியன் உதிக்கும் போது தன்னோட வீட்டு வாசல்ல பொங்கல் வச்சு பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறம் அந்த பொங்கலை சூரியனுக்கே படைச்சு வானத்தில் பிரபஞ்சத்தில் கிழக்கில் தெரியக்கூடிய சூரியனுக்கு கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சு நன்றி தெரிவித்து சரண்டர் ஆவாங்க. புரிஞ்சுதுங்களா? அதே ப்ராசஸை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்? பொங்கல் போகி எல்லா வீட்டையும் சுத்தப்படுத்தியிருப்பீங்க. அதுக்கு ஆல்ரெடி நிறையா பதிவு போட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தைத்திருநாள் அன்று காலையில் எந்திரிங்க. அற்புதமான குருநாளோட வருது. காலையில் எந்திரிச்ச உடனேயே முதல்ல உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தலைக்கு குளித்து விட்டு வாசலில் நல்லா சாணி போட்டு முழுகுங்க. முடியாதவங்க மஞ்சள், பன்னீர், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தையும் கலந்து நல்லா வீட்டு வாசலில் தெளித்து விட்டுட்டு அதற்கப்புறம் அற்புதமான ஒரு கோலம் போட்டு சென்டரில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சிட்டிங்கனாவே கணபதி பூஜை முடிஞ்சு. பிடிச்சு வச்சா பிள்ளையார், வச்சிட்டிங்கன்னா கணபதியோட முதல் வணக்கம் முடிஞ்சுது. அதற்கப்புறம் நீங்கள் அடுப்பில் பொங்கல் வைக்கிறதுனால வெய்யுங்க, இல்லை உங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறதுனாலும் பொங்கல் வையுங்க. அதற்கு முன்னாடி நிறை சொம்பு அப்படின்னா என்ன? சொம்பு நிறைய தண்ணி வச்சோம்னா அங்கே குலதெய்வம் வரும். அதை கும்பம்னு நீங்கள் வச்சுக்கலாம். கும்பம் தனியாக வைங்க. நிறை சொம்பு தான் தெய்வத்துக்கு வைக்க வேண்டிய ஒரு முக்கியமானது. நிறை சொம்பு தண்ணியை உங்களோட பூஜை அறையில் வச்சு மேலே ஒரு துளசியும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் போட்டுருங்க. அதற்கப்புறம் ஒரு வாழை இலையோ அல்லது தட்டுலையோ பச்சரிசியை பரப்பி அதில் 5 காயினை வச்சு அதற்கு மேலே கும்பம் வச்சு தேங்காயில் மஞ்சள் பூசி அங்கே மகாலட்சுமிக்கு வச்சுட்டு அங்கே மாலை போட்டுக்கோங்க.
மாலையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆபரணமும் அந்த கும்பத்துக்கு போட்டுட்டு சமைச்ச பொங்கலை நீங்கள் இங்கே கொஞ்சம் வச்சுட்டு உங்கள் வீட்டு வாசலில் அழகாக கிழக்கு திசையில் ஒரு வாழை இலை போட்டு பொங்கல் அதோடு சேர்ந்து வேறு என்னென்ன பிரசாதம் செஞ்சீங்களோ அந்த பிரசாதமெல்லாம் வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சுட்டு அந்த நிறை சொம்பு அப்படியே பூஜை அறையிலேருந்து கொண்டு வந்து வாழை இலை மேலே வச்சுட்டு தேங்காயை உடைச்சி கற்பூரம் ஆரத்தி அப்படியே கிழக்கு திசையில் உதிக்கக்கூடிய சூரியனுக்கு காமிக்கணும். காமிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தையெல்லாம் கொஞ்சம் வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுங்க. அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையும் தெளித்து விட்டுட்டு வீடு முழுவதும் நல்லா சாம்பிராணியை போடுங்க. போட்டுட்டு மனமாற ஒரு இடத்துல உட்கார்ந்து சூரியனை நினைத்து கொண்டு ஓம் சூரிய நாராயண நமோ நம, ஓம் சூரிய நாராயண நமோ நம, ஓம் சிவசூரியனே நமோ நம, ஓம் சிவசூரியனே நமோ நம என்கின்ற இந்த இரண்டு மந்திரத்தையும் நீங்கள் ஒரு 51 முறை 51 முறை ஜபம் செய்து இந்த அற்புதமான சூரிய ஆண்டில், இந்த அற்புதமான தை திங்களான சூரியன் நாளில் நான் மனமாற சூரியனை வழிபடுறேன். நவகரங்களின் நாயகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே, என்னையும் காப்பார்த்து என் தொழிலை, என் வேலையை, என் வாழ்க்கையும் செல்வ செழிப்பாய் ஆக்கித்தாருங்கள் என்று வேண்டுங்கள். அதற்கப்புறம் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு குடும்பத்தோட ஆனந்தமாய் சந்தோஷமாய் இருங்க. பொங்கல் என்று கண்டிப்பாக பண்ண வேண்டியது நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்ககிட்ட எல்லாம் வாழ்த்துக்கள் வாங்குவது, ஆசீர்வாதம் வாங்குறது. கண்டிப்பாக மாதா பிதா குரு தெய்வம் அத்தனை பேர்த்தையும் ஃபோன்லையாவது கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. அல்லது அவங்க கூட இருந்தாங்கன்னா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி இந்த நாளிலிருந்து எனக்கு எல்லாமே புது தொடக்கமாக அமையணும்னு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக இந்த எளிய பூஜை உங்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் தை முதல் எல்லா விதமான வளமும் நலமும் ஐஸ்வர்யத்தையும் தரும். நிறையா விஷயங்கள் இருந்தாலும் எளிய முறையில் சொல்லியிருக்க. நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்கள் நான் சொன்ன எளிய வழிமுறையில் வரும் வியாழக்கிழமை வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான இந்த தை திருநாளை கொண்டாடுங்கள். உங்களுக்கு இந்த தை ஆனந்தத்தை, செல்வத்தை, கோடிகளை கொட்டி கொட்டி தர வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான பொங்கல் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரட்டும். இந்த தை மாதத்தில் நம்ம பல நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வர ஞாயிற்றுக்கிழமையே தை அமாவாசை வருது. நம்ம குபேர பீடத்தில் குலதெய்வ வசிய படையல் பூஜையை செய்ய இருக்கின்றோம். உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, சரஸ்வதி பூஜை, அதோடு இணைந்து அற்புதமான சத்யநாராயண பூஜையும் வேல்தந்திரா ஹோமமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் அந்த அற்புதமான நிகழ்வுக்கு சங்கல்பத்திற்கு பயன்படுத்துங்க. ஜனவரி 25ஆம் தேதி நான் மலேசியா வர இருக்கின்ற மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 26 இந்த ஆண்டின் முதல் வாஸ்து நாளை முன்னிட்டு சிறப்பு வாஸ்து பூஜையை மலேசியாவில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மலேசியா மற்றும் மற்ற ஊரில் இருக்கிறவங்க வாஸ்து பூஜையில் வைக்கக்கூடிய வாஸ்து எந்திரம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தொலைபேசி எண்களை கூப்பிட்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்க்கையில் வெற்றிகரமாக உருவாக்கி தரும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. சென்னை அன்பர்களும் நண்பர்களும் இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்வு மாற முன்னேற என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.